வணக்கம் நாகை மக்களே, நம்ம நாகப்பட்டினத்துல உள்ள அக்கரைப்பேட்டை பாலம் தாங்க இது. இந்த பாலத்து மேல யாரு போனாலுமே நின்று ஒரு செல்ஃபி எடுக்காம யாருமே போயிருக்க மாட்டாங்க. நம்ம நாகப்பட்டினத்துல எவ்வளவுதான் சுற்றுலாத்தலம் இருந்தாலும் இந்த அக்கரைப்பேட்டை பாலம் அது ஒரு தனி ஸ்பெஷல் தாங்க. அப்படி என்ன இதுல ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழே வந்து மீன்பிடி துறைமுகமும் ஒரு சைடு ஆறு வந்து கடல்ல ஜாயிண்ட் ஆகிற இடம் தாங்க இது. நாகப்பட்டினத்தை சுத்தி பார்க்க வரணும்னு நினைக்கிற நீங்க இந்த அக்கரைப்பேட்டை வழியா வேளாங்கண்ணி போற ரோட்ல தாங்க இந்த பாலம் இருக்கு. இந்த பாலத்துல போகும்போது அப்படியே கடல், அடுத்தது கடல்ல ஆறு கலக்கிறது, மீன்பிடி துறைமுகம், இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே செம்மையா இருக்கும். உங்களுக்கே தோணும், இறங்கி நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு போலாம், அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துட்டு போலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே தோணும். இந்த வீடியோ பாக்குற நீங்க நானும் நாகப்பட்டினம் தான், இந்த பாலத்துல நின்று போட்டோலாம் எடுத்திருக்கேன் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பாலத்தோட நாகப்பட்டினம் அக்கரைப்பேட்டை ரயில்வே மேம்பாலமும் கனெக்ட் ஆக போகுது. அதனால இந்த பாலத்துல இடையில பாதையை மறைச்சு வச்சிருக்கிறாங்க, சைட்ல பாதை வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த பாலத்துல வண்டியில வர்றவங்க வேகமா வந்துடாதீங்க. இதை போல நாகப்பட்டினம் அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.